இப்போ இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது எல்லாமே ஒரு சூப்பரான bandhini cotton saree, pure cotton saree, zari பார்டர்லாம் இல்லாமல் நல்ல ஒரு ரொம்பவே சாஃப்டான பியூர் காட்டன் சாரீஸ் எல்லாமே பாந்தினி டிசைன்ஸில் வந்துடுது. அது மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸில் இந்த சாரீஸ் எல்லாமே வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அறுபது சாரீ வந்து நம்ம இப்போ ரெடி ஹேண்ட் ஸ்டாக் வச்சுருக்கிறோம். மல்டிபிள்ஸ் இருக்குது. சாரீ வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற SHA FASHIONS நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். All over Tamil Nadu maximum two டேஸில் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். சில சாரீஸ் பார்த்தோன்னா பிளெயின் அண்ட் பாந்தினி டிசைனோட வந்துடுது. சில சாரீஸ் பார்த்தோன்னா சாரீ ஃபுல்லாக அந்த ஷிபோரி டிசைன் பாந்தினி டிசைனோட வந்துடுது. எல்லாமே வந்து ஹேண்ட் ஒர்க்கு, சாயம் போகாது, சாரீ வந்து சுருங்காது. அயன் தேவைப்படுறவங்க அயன் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான காட்டன் சாரீஸ் நிறைய நம்மக்கிட்ட கண்டினியூஸாக எப்போவுமே இந்த சாரீஸ் வந்து நம்மக்கிட்ட கண்டினியூஸாக மூவிங்கில் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய சாரீஸ் தான். அவ்வளோ ஒரு சூப்பரான குவாலிட்டியில் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸஸில் வந்திருக்குது. ரொம்ப டிலே பண்ணாமல் சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் அம்மாவுக்கு ப்ரெசென்ட் பண்ணணும், இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ரெசென்ட் பண்ணணும், ஏஜ்டு பர்சன்ஸ் கொடுக்கணுன்னாலும் கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். And at the same time இந்த வீடியோவில் இருக்கிற சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களோட friends and families, colleagues and ரிலேட்டிவ்ஸ்க்கும் share பண்ணுங்கள். வீடியோட கடைசி வரைக்கும் எல்லா சாரீஸ் கலர்ஸும் பாருங்கள். க கலர்ஸ் எல்லாமே ரொம்பவே ஒரு யூனிக்கான கலர்ஸில் சூப்பரான கலெக்ஷன்ஸில் வந்திருக்குது. நம்மக்கிட்ட வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இந்த சாரீ வந்து கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறதில்ல. சாரியோட ப்ரைஸ் வந்து six hundred rupees free delivery. ஷிப்பிங்க்கு extra நீங்கள் காஸ்ட் பே பண்ண வேண்டாம். அறநூறுரூபா free delivery all over Tamil Nadu. ரெண்டு சாரி மூணு சாரி எடுக்கும்போது ப்ரைஸ் கொஞ்சம் லெஸ் பண்ணிக்கலாம், நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். அது ரெண்டு சாரி மூணு சாரின்னா மட்டும்தான் ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணிக்க முடியும். வேணுன்றவங்க சீக்கிரமாக சூஸ் பண்ணுங்கள். Because colours எல்லாம் யூனிக்கான கலர்ஸ் இருக்கும்போது டக்கு டக்கு டக்குன்னு கலர்ஸ் வந்து மூவ் ஆகிடும். அதனால் வேணுன்றவங்க நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம SHA FASHIONS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெய்லியுமே வந்து நிறைய போஸ்ட் போட்டுட்ருக்கோம். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வீடியோவுக்கு கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டோம்னா டெய்லி updates, ரெகுலரான உடனுக்குடனான updates வந்து அதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்பவே ஒரு அட்ராக்டிவான யூனிக்கான பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் வந்து நம்மக்கிட்ட சாரீஸ் அவைலபிள் இருக்குது. தீபாவளிக்கான கிராண்ட் கலெக்ஷன்ஸும் அவைலபிள் இருக்குது. சாரீஸ் பிடிச்சிருந்துன்னா ஆர்டர் கொடுங்க. Thank you.